செய்யறதுக்கு 500 ரூபா செலவு. ஆனால் அநியாயத்துக்கு அந்த பாவிங்க நேற்று ஐயாட்ட 5 லட்சம் ரூபாய் பணத்தை அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
நாம் வந்து தலைவரை அன்போடு கேட்டுக்கொள்வது, GK மணி என்ற மிகப்பெரிய துரோகி இன்னமும் பாட்டாளி மக்கள் கட்சியில் உறுப்பினர் வந்துட்டு இருக்கிறார். அதை இன்னமும் நாம் வந்து எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கின்றோம். அதனால் இந்த கூட்டத்திலேயே அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து GK மணியை நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதை விட ஒரு துரோகி இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு, இந்த வன்னியர் இனத்திற்கு இதை விட ரெண்டு துரோகி எவனுமே இருக்க மாட்டான். ரெண்டு பேரை எம்எல்ஏ ஆகி இன்னைக்கு இவ்வளவு பெரிய துரோகம் இந்த சமுதாயத்தை ஒட்டு மொத்தமாக கொட்டி குடிச்சோடு ஆகிட்டு இருக்கிறான். இந்த சமுதாயம் 10.5 எப்படா கிடைக்கும், வாழ்க்கையில முன்னுக்கு வரலாங்கிற ஒரு விழிப்புணர்வோடு இந்த மக்கள் எல்லாம் ஆவலோடு இருக்கிற நேரத்தில் திமுகனுடைய கைக்கூலிகள் ரெண்டு பேருமே பெட்டி பெட்டியா பணத்தை வாங்கிட்டு கைக்கூலியை திமுக அருள் அவர்களும் இந்த GK மணியும் பண்ற அந்த துரோகம் என்பது இந்த வன்னியர் சமுதாயத்துல மிகப்பெரிய கரும் புள்ளிகள் ரெண்டு பேருமே.
தோத்து போன ஒரு கேஸுக்கு தோத்து போனதுக்காக வாடான்னு வக்கீல்கிட்ட போய் பொக்கே கொடுத்து வாழ்த்து சொன்ன ஒரு கிளைண்ட்னா அது GK மணி ஒருத்தர் மட்டும்தான். ஆக 4 மாதத்திற்கு முன்பு இதே தினம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி இந்த அரங்கத்தில் பொதுக்குழுவை நாம் ஏற்பாடு செய்தோம். அதை தடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்தார்கள். வழக்கு நள்ளிரவு வரை நடைபெற்றது. சிறப்புக்குரிய நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் இந்த பொதுக்குழுவிற்கு தடை விதிக்க வேண்டும் என்று அவர்கள் தொடுத்த வழக்கை ரத்து செய்து பொதுக்குழுவிற்கு தடை விதிக்க முடியாது என்று அன்றைக்கு அறிவித்தது. அதற்கு அடுத்த நாள் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி சிறப்புக்குரிய பொதுக்குழுவை இந்த அரங்கத்திலே நடத்தினோம். அதனைத் தொடர்ந்து தேர்தல் ஆணையம் இந்த பொதுக்குழுவில் ஆகஸ்ட் மாதம் இங்கே நிறைவேற்றிய பொதுக்குழுவின் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய
அதாவது இதுல நீங்க புரிஞ்சுக்கிறது என்ன தெரியுமா? காலையில இருந்து இங்க இந்த மேடையில பேசிட்டு இருக்கவங்க எல்லாமே நமக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய எதிரி திமுக. திமுக செய்கின்ற தவறுகள், ஊழல்கள், அநீதிகள், சமூக அநீதிகள், அதை பத்தி நம்ம காலையிலேருந்து நம்ம பேசல.
அப்போ எந்த அளவுக்கு திமுக சூழ்ச்சி பண்ணி நமக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கி நமக்குள்ளேயே பேச வச்சிருக்கிறானுங்க. இதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒட்டுமொத்த காரணம் யாருன்னா இந்த துரோகி திமுக காரன் தான். அவங்களை எப்படி வீழ்த்தணும், இது உங்க ஒவ்வொரு மனதிலும் இருக்கணும். நீங்க சொல்லுங்க, என்ன சட்டத்துல நம்ம வழக்கறிஞர் பாலு அவர்கள் அதனால என்ன சொல்ல போறாரு? ஒன்னும் ஆக போறது இல்ல, நம்ம தான் கட்சி, நம்ம தான் சின்னம்னு சொல்ல போறாரு. அவ்வளவுதான். யாரும் ஒண்ணுமே செய்ய முடியாது.
இப்ப நான் நன்றி சொல்லிட்டு போய் உக்காந்தா சிறப்பா இருக்கும். நாங்க மணிக்கணக்கா நீதிமன்றத்தில் பேசி வாங்க வேண்டிய தீர்ப்பை சாதாரணமா ஒரு வரியில சின்னையா சொல்லிட்டாங்க. இது இரண்டாவது வெற்றி. இங்கே ஆகஸ்ட் மாதம் நாம் நிறைவேற்றிய மருத்துவர் சின்னையா அவர்களுக்கான பதவி காலத்தை 2026 வரை நீட்டித்த அந்த தீர்மானத்தை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டு பதவி காலத்தை 2026 ஆகஸ்ட் மாதம் வரை நீட்டித்து ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போட்டார்கள். அந்த வழக்கு நடைபெற்றது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பில் மிக தெளிவான ஒரே ஒரு வரி, அந்த வழக்கை தாக்கல் செய்தது தேர்தல் ஆணையம் மருத்துவர் சின்னையா அவர்களுக்கு கால நீட்டிப்பு வழங்கிய உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக. அப்படி செய்ய முடியாது, தேர்தல் ஆணையம் கால நீட்டிப்பு கொடுத்ததை அவர்கள் ஒற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த வழக்கில் நீங்கள் சிவில் நீதிமன்றத்தை நாடுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த உத்தரவின் அடிப்படையில் சிவில் கோர்ட்டில் போய் உங்க பிரச்சனையை தீர்த்துக்குங்க. இதுதான் நேற்று டெல்லி உயர்நீதிமன்றம் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு. அதை இப்பொழுது நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்னொரு 6 மாசத்துல மருத்துவர் சின்னையா அவர்களுக்கு அன்பு வேண்டுகோள், வரக்கூடிய 2026 பாட்டாளி மக்கள்_கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியவுடன் மூன்றாவது வெற்றி விழாவை இதே இடத்துல சின்னையா கொண்டாடணும். அருமை பாட்டாளி சொந்தங்களே, இந்த காலகட்டத்தில் நான் ஒரு வக்கீலா பார்க்கிறேன், தோத்து போன ஒரு கேஸுக்கு தோத்து போனதுக்காக வாடான்னு வக்கீல்கிட்ட போய் பொக்கே கொடுத்து வாழ்த்து சொன்ன ஒரு கிளைண்ட்னா அது GK மணி ஒருத்தர் மட்டும்தான்.
அதை போட்டோ எடுத்து வெளில போடுறாங்க. தோத்து போன ஒரு கேஸுக்கு ஜெயிச்சவங்க மேல அப்பீல் போயிடுவாங்கன்னு இன்னைக்கு டெல்லியில கேவியட் ஃபைல் பண்ண மொதல் ஆள் அவர் தான். ஒன்னு சொல்றேன், தமிழரசன் கூட எதிரில் உட்கார்ந்துருக்காரு. ஒரு கோர்ட்ல கேவியட்டுங்கிறது முன்னெச்சரிக்கை மனு. அந்த மனுவை தாக்கல் செய்யறதுக்கு 500 ரூபா செலவு. ஆனா அநியாயத்துக்கு அந்த பாவிங்க நேற்று ஐயாட்ட 5 லட்சம் ரூபாய் பணத்தை அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுதான் அங்க நடக்குது. அருமை பாட்டாளி சொந்தங்களே, உங்களை நான் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, செய்ய வேண்டும் என்பதை விட செய்யக்கூடாது என்பதில் சின்னையா அவர்கள் மிக மிக தெளிவாக இருக்கிறார்கள். நான் பேச போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தேவையில்லை தேவையில்லை என்று சொல்கிறார். எனவேதான் உங்களை பார்த்து நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், எதற்கும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். நான் 2 தினங்களுக்கு முன்பு நமது கணேஷ் அவர்களோடு அருளோடும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்து நான் சொன்னேன், அவர்கள் எந்த நீதிமன்றத்திற்கு சென்றாலும், என்றைக்கு சென்றாலும், எந்த வழக்கை தொடுத்தாலும், எந்த காலகட்டத்திலும் நம்மை அவர்கள் வெற்றி பெறவே முடியாது. நான் உறுதியாக சொல்லுகிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், 100% நியாயம் நம் பின்னால் இருக்கிறது. பாட்டாளி சொந்தங்கள் நம் பின்னால் இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கட்சி விதி நம்மிடத்திலே இருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்புகள் நம்மிடத்திலே இருக்கிறது. தேர்தல் ஆணையம் அவருக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறது. இந்த வேளையில் அவர்கள் எங்கெங்கேயோ சுற்றி சுற்றி கொண்டிருக்கிறார்கள், எதை எதையோ செய்ய வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் கவனம் செலுத்த வேண்டியது வரக்கூடிய தேர்தல் தான். ஆனாலும் கூட அவர்கள் செய்யக்கூடிய அந்த சிலுமிஷங்கள், அவர்கள் செய்யக்கூடிய அந்த கருத்துக்கள் என்பது இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பேசக்கூடியதாக இருக்கிறது.